எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு எங்க தலைவருக்கு அப்பா அம்மா வச்ச பேரு சுருளி சுருளி

கேக்குற கேள்விய பார்த்தா ரிப்போர்ட் மாதிரி தெரியல யாராவது குயிஸ் ஆஃப் லாக்ஸ் யாராவது என் மச்சான் தலைவா ஆமா அவன் எதுக்கு இங்க வந்தான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் பார்க்கணும்னா அத கூட்டி வந்தேன் ஏண்டா பீச்சில மீட்டிங் நடக்கறப்ப ஒரு நாயை இந்த மீட்டிங் ஆள் குட்டி வந்திருக்கா அதான்டா பன்னி மேக்கறன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கறான் அடுத்த கேள்வி சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு தான் நிறைய அதிகாரம் இருக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு அதிக அதிகாரம் கிடைக்கிறதுக்கு உங்க யோசனை என்ன சார் குட் குஸ்டின் ஏண்டா எல்லாரும் ஒரு நிமிஷம் வரீங்களா இது எந்த நாட்டுடைய மேப்பு குட் ஆன்சர் இப்ப இந்த டெல்லி எடுத்துக்கங்க இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முழு அதிகாரமும் பக்கத்துல இருக்கக்கூடிய ஊபி மாபி காப்பி ராஜஸ்தான் பீகார் இவங்க எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புடிங்கிட்டு கடைசியில ஒரு கொசுரை மட்டும் நம்மளுக்கு அனுப்புறாங்க இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுங்க டெல்மி குழப்பமா இருக்கு சார் நான் சொல்றேன் டிஸ்டன்ஸ் தான் காரணம்